நல்வினை தலை நாடி நாரதர் புகழ்வாடி நாராயண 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 நமோ நாராயண.
நல்வினை தனை நாடி நாதனன் புகழ் பாடி வல்வினை போக்கிட பரதனையே நாடி.
வருவினை போக்கிடும் வரதனே நாடே
வானவர் ஓட்டினை ஞானமுதத்தினமோ நலனை குறைகாதனே. வானவர் ஓட்டினை ஞானமுதத்தினமோ நலனை குறைகாதனே. முத்தி பெற ஒரு வித்தை கமல் முகமீனி உரேன பூரணமே. மூவரி நடுவாய் யாத்திரம் பொருளாய் மூவரி நடுவாய் யாத்திரம் பொருளாய் முயந்தோன் அருள் நிறைந்தோப்பமையளதோருணி முயந்தோன் அருள் நிறைந்தோப்பமையளதோருணி முயந்தோன் அருள் நிறைந்தோப்பமையளதோருணி முயந்தோன் அருள் நிறைந்தோப்பமையளதோருணி
வாரிய பல நினைப்பான் பரந்தாமன்
அவன் பாதமணி போற்றி
வருஷமோ
பாடிட பயனளிப்பார்.
பரந்தாமனே.
உலகிலே காட்டப்பட்டு அவதாரோ மாதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனு நாமம்.
உலகினை காற்ற பத்து அவதாரம் அதை உயர்ந்தது ஸ்ரீராம நாமோ.
அறிவு புகழ்ந்த ஒரு அவதாரோ
அறிவு உகந்த ஒரு அவதாரம்
அறிவு புகழ்ந்த ஒரு அவதாரம் நமக்கு ஆக்கிதான் கீதை எனும் பாதம்
ஆச்சிதீதம் எழுகீதம்
பாரினை போட்டவென்று பார்க்கலையை துயின்றே பாக்கியவதி லட்சுமி தன்னை மாறின நின்று
பாக்கியவதி லட்சுமி தன்னை மாவில் அணைத்து
பணிவோர்கள் ஒருவர் அந்தாம உயரேவா என யாரும் ஸ்ரீராமம்.
பணிவோர்க்கரு உரிவரந்தாமா கோயதேவாயனாயாரோ ஸ்ரீராம ஸ்ரீராமாயா ஸ்ரீராஜாமோ. நாராயண ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக. நான் இன்று காலை எழுந்து காலை கடன்களை முடித்துக் கொண்ட கைலாயம் என்று பரமை ஞானம், பரமை காட்சி, பரமை இன்பம், பரமை ஆட்டை நாமன்மை தோற்றமை ஆகிமை இடைன்னு சொல்லக்கூடிய எட்டு குணமுறை ஈசனாகிய பரமசிவனை பார்த்து ஆசி பெற்று வரவழி சிற்சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி சொல்லக்கூடிய ஆதி பராசக்தியை கண்டு வணங்கி அவர்களாச்சும் பத்தவதார கதாநாயகன் அந்த பரந்தாமனை கண்டு வணங்கி அவர்கள் நல்லாசி பெற்று பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியாகப்பட்ட மகாலட்சுமியை கண்டு வணங்கி அவர்கள் நல்லாசி பெற்று பின்பு வெள்ளை கரை உடுத்து வெள்ளை பனிமூண்டு வெள்ளை கமலத்தை வெட்டியிருப்பார். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்ததா என்று சொல்லக்கூடிய கல்வி கல்விதி கலைவாணியை கண்டுவணங்கி அவர்கள் பின் ஞானத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தான் என்று வாசமளிக்கின்றான், விண்ண படிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய படைப்பு தொழில் கட்டாப்பட்ட பிரம்மதேவனை கண்டுவணங்கி அவர்கள் சொல் படைப்பு தொழில் தொடங்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலிலே என் அந்தை பிரம்மா நால்வரை தோற்றுவித்தார். அதுக்கப்புறம் பத்து பேரை தோற்றுவிக்கிறார். அதிலே நாரகப்பட்டனா படைப்பு தொழிலில் ஈடுபடவில்லை என்ற காரணத்திற்காக பூமியிலே பிறப்பாயாக, கந்தரவனக பிறப்பாயாக என்ற சாபத்திற்கு எனக்கு பூமியிலே பிறந்தேன், கந்தரவனக பிறந்தேன். பல இன்னல்களை அனுபவித்தேன். இப்படி பல இன்னல்களை அனுபவித்து மறுபடியும் என் தந்தையாகப்பட்ட பிரம்மதேவனுக்கு மகனாக படைக்கப்பட்ட வருங்காலத்தில் எனது அண்ணனாவதற்கு இடையே சென்றதா ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் உனது சிரமானது ஆயிரத்தெட்டு சுக்குகளாக வெடிக்க வேண்டும் என்பது என் அண்ணன் தக்கன் எனக்கிட்ட சாபம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு இடத்தில் தங்க கூடாது என்ற சாபத்தையும் பெற்ற பண்ணார். இன்றைய கழகத்திற்கு ஒரு வழியும் கிடைக்கவில்லை என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த வனத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக இறுதியாக எமது கழகத்திற்கு வழி கிடைக்கும் போது தோன்றுகிறது. சரி, வேண்டது வேண்டாமை என்று காத்த தொழிலை கடவுளை கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் யாப்பித்துக் கொண்டிருக்கும் இறைவனும் செல்வம் பதினாறு வகையிலும் சித்த பதமையை வெற்றிருக்க மகாலட்சுமி கடவுளும் நல்வினை தீமையை சொல்லப்பட இருமனை கேட்ப ஏகாதமாக உயிர்களை படைக்கும் பிரம்மதந்தையும் நாரதா கலகப்பிரியா என்று சொல்லப்பட்ட எனக்கு பாட்டமாகிய சாத்தா விஷ்ணு மதுசூதனன் திருமால் பெருமாள் என்னும் போன்ற காரண காரிய பெயரை கொண்ட நாராயணனை நினைப்பதோடு அல்லவோ வைமினிவோ அன்னை வீட்டில் பந்த துணைவோ போகா திரும்பும் நல்ல குணமதிக மாமரோனை கோபுரத்தை வீட்டிருக்கும் கணபதியை கைதொழுதாக்கா என்று சொல்லியிருக்கின்றார்களே. கணபதியை வணங்கி அவரை இணங்கி யாம் கழகத்தை துவங்கி ஆக வேண்டிய கதைத்து பார்க்கலாம். நாராயண செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
செல்வ கணபதியே எங்கள் கூட சித்தி விநாயகனே.
சிவகுலத்தவ கொழுந்தே சிவகுலத்தவ கொழுந்தே
எம்மை எங்கள் சீருடன் வாழ்பவனே,
செல்வ கணபதியே குல
எங்கள் கொண்ட சித்தி விநாயகனே.
ஆதிக்கும் காரணனே பிள்ளை மூக ஆனந்த பூரணனே.
ஆடிக்கும் காரணனே வில்லை முக ஆனந்த பூரணனே.
கீதையை எழுதி தந்த பக்தர் துந்தி கீர்த்தி விநாயகனே.
கீதையை எழுதி தந்த பக்தர் கூடி கீர்த்தி விநாயகனே.
செல்வ கணபதியே
எங்கள் கொள்ள சித்தி விநாயகனே.
வாமனநாயகனால் வெற்றி கொள்ளை வாழ்த்துகள் சொன்னவரே.
வாமனமாயவனோ வெற்றி சொன்ன வாழ்த்துக்கள் சொன்னவனே.
பீமனை திருத்தி வைத்து அன்பாய் விமோசனம் தந்தவரே.
பீமனை திருத்தி வைத்து அன்பால் விமோசனம் தந்தவனே.
செல்வ கணபதியே
எங்கள் கொள்ள சித்தி விநாயகனே.
நல்லவ செயலிலெல்லாம் உடன் நிற்கும் வல்லவ கணபதியே.
நல்லத செயலுக்கெல்லாம் உடனுக்கு வல்லவ கணபதியே.
பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா.
பிள்ளையாரே அழகேச முப்பூர்த்திக்கும் பெரியவனே நேசா.
செல்வ கணபதியே
எங்கள் கொள்ள சித்தி விநாயகனே.
சிவகுலத்தவ கொழுந்து சிவகுலத்தவ கொழுந்து
சிவகுலத்தவர் கொழுமே எம்மை எங்கள் சீருடன் வாழ்பவனே.
செல்வ கணபதியே
எங்கள் கொள்ள சித்தி விநாயகனே, சித்தி விநாயகனே.
சித்தி விநாயகனே.
காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம் மாற்றம் சொல்லக்கூடிய அறுவகை உப்பை வேறறுத்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிமுருகம், அநாகதம், சுத்தி ஆங்கியம் சொல்லப்பட்டு ஆறு ஆதங்களை மையமாக கொண்டு அவதரித்து உமையவனை தவச்செல்வன் நெற்றிக்கண்ணன் தோற்றத்த வெற்றி வேலன் கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், குமரன், திருமுருகன், மால்மருகன், செந்தில் வேலவன் இந்த இடத்திலே குடிகொண்டிருக்கின்றானே. இந்த இடத்திலே நமக்கு ஒரு நல்ல கழகம் உருவாக வேண்டும். அதுவும் நன்மையிலே முடியும். முதலிலே இடத்தை பார்ப்போம். இடத்தை பார்க்கும் பொழுதே சொர்க்கம் போல் தோன்றுகிறது. என்ன ஒரு சிறப்புகள் பெருமைகள் இருக்கிறது என்பது இங்கே சற்று உற்று நோக்கி கவனிக்கும் பொழுது சொர்க்கமே என்றாலும்
அது நம்மூர போல வருமா?
அட என்னாடு என்றாலும்
அது நம் நாட்டுக்கீடாகுமா?
வடதேசம் முழுதும்
பேசும் மொழிகள்
தமிழ் போல் இணைந்திடுமா? சொர்க்கமே என்றாலும்
அது நம்மூர போல வருமா?
அட என்னாடு என்றாலும்
அது நம் நாட்டுக்கீடாகுமா?
எரிகர காத்தும் எனதங்கடி வாட்டும் இங்கு எங்கும் கேட்கவில்லையே.
பாடும் பொழி தந்தோடு மகிழ்ந்தோ பார்க்க ஒரு கோடை இல்லையே.
வெத்தலையமடிச்சு நாடகத்தை கடிச்சு துப்ப ஒரு வழி இல்லையே.
ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு ஆட ஒரு ஓடை இல்லையே.
இவ்வூரு என்ன ஊரு, நம் ஊரு ரொம்ப மேடு.
அடோடும் பலத்தாரே வீணாடம் பரம்பாரே
ஒரு தாகம் தீர்க்க ஏதும் ஒரு
சொர்க்கமே என்றாலோ
அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலோ
அது நம் நாட்டுக்கு நாகுமா? மாடு கண்ணு மேய்க்க மேகிறத பார்க்க மந்தமெது இங்கு இல்லையே.
ஆடும் பொழியாட்டம் போட்டு விளையாட அரச மர மேடை இல்லையே.
கால வண்டி ஊட்டி கட்ட வண்டி ஓட்டி காண பாட வழி இல்லையே.
தோழிகள் அழைச்சி துள்ளி துள்ளி ரசித்து ஆட்டம் போட முடியலே.
ஒரு மின்சாரத்தை போல இங்க உள்ள வாழ்க்கை
இதை எங்க போய் சொல்ல இஷ்டப்படவில்லை.
நம்ம ஊர போல தூர இல்லை,
சொன்னதே என்றாலும்
அது நம்மூர போல வருமா,
ஆட என்றாடு என்றாலும்
அது நம் நாட்டுக்கு ஆகுமா?
மழை பேசும் பொழுதும்
வீசும் மொழிகள்
தமிழ் போல் இனித்திடுமா? ஆடணும் ஊர போல வருமா?
அட என்னாடு என்றாலும்
ஆடணும் நாட்டுக்கீடாகுமா?
வந்தார் வந்தடே ஐமனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுவம்பர் வைக்கின்றதார்த்தரா. முதலில் யாராவது உள்ளே இருக்கிறார்களா? ஏதாவது ஓசை, ஏதாவது ஓசை, ஏதாவது சத்தம் கேட்கிறதா? எதுவும் சத்தம் கேட்கவில்லையே. ஆஹா, பல குரல் கேட்கிறது, ஒரு குரல் அல்ல பல குரல். ஆலோலம் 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 என்று இசைத்துக் கொண்டிருக்கிறார்களே, யாரை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? முருகா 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 என்ற முருகப்பெருமானை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறார்களே. முருகன் என்றாலே அழகு என்றுதானே அர்த்தம். முருகா என்றால் மூன்று தெய்வங்கள் ஒருங்கே அமைந்திருக்கின்றார்கள் என்ற அர்த்தம். மூ என்றால் முகுந்தன், ரு என்றால் ருத்ரன், காய் என்றால் காகு. மூன்று தெய்வங்களும் ஒருங்கே அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானை மனதில் எண்ணி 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 காவல் என்ற முறையிலே காதலை மனதிலே வைத்திருக்கிற வள்ளி ஆலோலம் சோ ஆலோலம் சோ முருகப்பெருமானே, தாங்களுடைய திருவடித்தாமரை நான் எப்பொழுது அடையப் போகிறேன், என்னை தாங்கள் எப்பொழுது ஆட்கொள்ளப் போகின்றேன் என்று ஏங்கி காத்துக் கொண்டிருக்கிறார். முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணத்தை நடாத்தி வைக்க வேண்டும் என்பதற்காக யாம் இங்கே வந்திருக்கின்றோம். திருமணத்துக்கு முதலில் பெண்கள் காண மட்டும் கேட்டது, ஆண் மகன் யார் வந்திருக்கிறாரா?
வந்திருக்கா வந்திருக்கா
வந்திருக்காரு.
வந்தவர் யார்?
அவர் தான் வீரத்தேவன்,
அவர்தானே வீரத்தன் என்பது யார்?
நம்பிராஜன் மகன். ஏழு பேரில் ஒருத்தர்.
ஓஹோ, ஏழு அண்ணன்மார்கள் வரவில்லை. ஏன் வரவில்லை?
இல்லை, அவங்க ரெஸ்டில் இருக்காரு.
வேலைக்கு போயிட்டா, வேற வேலைக்கு. கம்பி இடம்
இல்ல அப்படி இல்ல, நம்பிராஜ மகன் அண்ணன் ஏழு பேர் தானே, ஒருவர் வந்திருக்கிறார், மிச்சம் ஆறு பேர் எங்கே சென்று விட்டார்கள்?
கொத்தனார் வேலைக்கு போயிட்டாங்க.
அது முறையாக வந்து ஆண்கள் பயிரிடுவதும் பெண்கள் வந்து காவல் காக்கணும்.
ஆமா ஆமா, ஆண்கள்ல ஒருத்தர் தான் வந்திருக்க, மிச்சாருங்க.
அது வயசுக்கு வந்தவங்க தான் வரணுமா? இதான் வயசுக்கு வந்தவங்க தான் வரணுங்கிறாங்க.
ஏங்க அவங்க தண்ணியை போட்டுட்டு படுத்துட்டாங்க?
இப்ப மிச்சம் ஆறு பேரும் வயசுக்கு இல்லையா?
இல்லை,
வரட்டுங்க, அந்த பச்சை பையன் மட்டும் வெளியில வரட்டும். இன்னைக்கு அவன் கால் அன்னைக்கு டர்ன்னு ரெண்டா பொழக்கல.
யாரு நம்பிராஜ மயனையா? அப்படி என்னங்க அவர் மேல உங்களுக்கு குரோதம்?
இல்ல, அவன் மேல ஒரு கோவம் இருக்கு. பின்னாலே ஒரு பொம்பளை பிள்ளைய காவலுக்கு போட்டு பின்னாலே பத்தி இருக்கிறானப்பா.
அப்புறம் அண்ணன்னா பின்னாடி தான் போவாரு.
இதெல்லாம் ரொம்ப இது இல்லை.
அதுக்காக நம்ம தங்கச்சி எங்கே வேணாலும் போகட்டும்னு விட்டுட்டு இருப்பாங்களா?
ஏய், கல்யாண வயசு வந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணி வைக்கணுமா இல்லையா?
ஆமாம், வயசுக்கே இப்போ தான் வந்திருக்குது, உடனே வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா?
அப்புறம் அந்த பையன் பின்னாலே பத்தி திருறாப்ல.
அந்த பிள்ளை பிரிய படிச்சுன்னா யாராச்சும் கூட்டிகிட்டு ஓடாதா? அவங்க வழக்கம், குல வழக்கம், குல வழக்கம்.
ஓஹோ, அவருடைய வழக்கம் என்பது குல வழக்கம் இருக்கட்டும்.
இப்போ எங்கள் மேடையிலே நாரதராக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளரும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளரும் எங்களது அன்பிற்கும் பாசத்திற்கும் பாத்திரமான இதிகாச சுடர், இலக்கிய சுடர் அன்பு சகோதரர் பெருமாள்ராஜ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து தயவு செய்து வந்திருக்கும் நாரதர் நாரதர் அவர்கள் வரவிருக்கும் வள்ளி நந்தினியை பார்த்து பயப்படாமல் பேச வேண்டும் என்று இந்த பொன்னாடை அணிவிக்கின்றார்கள்.
ஏப்பா, நான் நாரதரா தாங்கள் நாரதரா?
நீங்க ஏன் நாரதர்?
இந்த நாரதர் வேலை பார்த்து போகாம பேசாம உட்காருங்க. எனக்காக பொன்னாடை விளங்கி பெருமையை சேர்த்த கிராம பொதுமக்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த நல்லதொரு வாய்ப்பை நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அருமை அண்ணன் மதிப்புக்குரிய அருமை அண்ணன் மாரிமுத்து அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய விழா குழுவினர்களுக்கும் கிராம முக்கிய முக்கியஸ்தர்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். ஆமாம், இந்த வள்ளி திருமண நாடகத்தில் பிரச்சனை நாடகமே அதிகமாக பார்த்துருக்காங்க. வள்ளி திருமண நாடகம் பார்க்கல, அது எப்படி கதை இருக்குமோ இருக்காதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நாடகம் போட்டதுலேருந்தே அண்ணனுக்கு இது எப்படி இந்த கதையை கொண்டு வர போறீங்கன்னு. இதுவெல்லாம் கொஞ்சம் விளையாட்டாகவும் அந்த பாடல் மூலமும் கதை இருந்தது. இனிமேல் இந்த கதைகள் படித்தான். ஏன்னா இடையில ஆடலும் இருக்கும், பாடலும் இருக்கும், நகைச்சுவையும் இருக்கும், அத்தனையும் கலந்துதான் அந்த நாடகத்திலே வரும் என்பதை முதல்ல.
வள்ளியம்மன்.
ஆமா, வள்ளி திருமணத்துல.
இது இந்த நாடகம் வந்து ஒரு மணி நேரத்தில் முடிச்சு போடலாம்.
ஆமா,
கதை பாட்டு இதை மட்டும் பாடினா ஒரு மணி நேரம் தான் கதை.
ஆனா அதுல அதுல எல்லாத்தையும் எல்லா நகைச்சுவைகளையும் கொடுத்து சண்டையும் கொடுத்ததுல இப்போ எனக்கு அவருக்கு இந்த காவலருக்கும் சண்டை வரும், அதை விட எனக்கும் வள்ளிக்கும் சண்டை வரும்.
சங்கராசாமி அப்படி பண்ணலை, விடிய விடிய.
அந்த அம்மா எனக்கு முருகனை பிடிக்கல, எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லும், நீ கல்யாணம் முருகனை தான் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு சண்டை வரும்.
மறுபடியும் சொல்லி பார்த்து நீங்க சரின்னு போயிருவியா?
சரின்ட்டு போவேனா, கல்யாணம் பண்ணி வச்சுதான் போவேன் நான், சபதம் விட்டு போவேன், சும்மா இல்லை.
ஆ, அப்புறம் அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்?
கல்யாணத்தை நான் பண்ணி வைப்பேன், எப்படி பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
இல்லை இல்லை, இவன் சொல்ற மாதிரி இப்போ இல்லை சரின்னு வேணும் சரின்னு போயிடுவீங்கன்னா
முதல்ல கல்யாணத்தை பண்ணி முடிச்சுட்டு போயிருவோமா? வேலை இருக்கு, நிறைய வேலை இருக்கு, இன்னமும் இனிமேத்த வேலையா இருக்கு.
அது அது எல்லாமே இந்த வள்ளி திருமணத்தில் தான் எல்லா புராணத்தையும் கலந்து பேசலாம்.
அதை விட எனக்கும் காவலருக்கும் ஒரு போட்டி இருக்கு.
என்ன சொல்ற?
அந்த போட்டியில் அந்த பையன் ஜெயிச்சாத்தே இனிமே வள்ளிக்கு அண்ணன்,
இல்லைன்னா
இல்லைன்னா அந்த பையன் வள்ளிக்கு அண்ணன் வரக்கூடாது.
என்னங்க இது?
வரட்டும் கொஞ்ச நேரத்துல
நம்பிராஜ கோச்சிக்கிற மாட்டாரா?
அந்த பையன். ஓ, நம்பிராஜ் வர இன்னைக்கு வந்தார்ல, அவரவர் நான் பார்க்க மாட்டேன்.
ஆமா.
சரி, இவர்களை பற்றி தேவையில்லாமல் பேசக்கூடாது. கதையினுடைய கதாபாத்திரமுடைய வள்ளி இருப்பதை முருகப்பெருமான் தெரிவித்தார். அந்த முருகன் வள்ளியை திருமணம் எப்படி வருவார்? அதோ வருகிறாரே முருகப்பெருமான் கையிலே வேலினை ஏந்தி கொண்டு என்பதற்காக அதோ வாராண்டி வாராண்டி ஏந்தி ஒருத்த உன் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
ஆட வாராண்டி வாராண்டி வேலேந்தி ஒருத்தன் என் மேலே எய்தானம்மா அம்மம்மா.
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு
ஒன்னாக
கண்ணோடு
கண்ணாக
அதோ வாராண்டி வாராண்டி
வேலேந்தி ஒருத்தன்
மீது எய்தானம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அம்மம்மா.
அவனும் தன் பக்கத்தில் வந்தான் என்றால்
மாதங்கள் பனிரெண்டு குளிரல்லவோ,
நானும் தன் பக்கத்தில் வந்தேன் என்றால்
மாதங்கள் பனிரெண்டு குளிரல்லவோ,
மேகங்கள் இல்லாத வானில்லையே.
நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
உன்னோடு
உன்னாக
கண்ணோடு
கண்ணாக
அதோ வாராண்டி வாராண்டி
வேலேந்தி ஒருத்தன்
மீது எய்தானம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அம்மம்மா.
வாழை பூ பெண்ணாக வடிவானதோ
வாடைக்கு சுகமாக வருகின்றதோ,
வாழை பூ பெண்ணாக வடிவானதோ
வாடைக்கு சுகமாக வருகின்றதோ,
என்னால் உள்மேனி கொள்ளவா
எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா.
உன்னோடு
உன்னாக
கண்ணோடு
கண்ணாக
அதோ வாராண்டி வாராண்டி
வேலேந்தி ஒருத்தன்
மீது எய்தானம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அம்மம்மா. லா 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 லா.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் தேடவா
சிண்டார முத்தங்கள் நான் கேட்கவா,
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் தேடவா
சிண்டார முத்தங்கள் நான் கேட்கவா,
எப்போது கேட்டாலும் தருவேனம்மா.
எங்கே நீ சென்றாலும் வருவேன் அம்மா.
உன்னோடு
ஒன்னாக
கண்ணோடு
கண்ணாக.
யார் இவள், எதற்காக வந்தார், என்ன வேலையாக இங்கே காவல் புரிகிறார் என்பதை பார்க்கும் பொழுது முன்பொரு சமயம் எமது பாட்டனாகிய மகாவிஷ்ணுவின் கண்களில் தோன்றிய அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்னும் இருவரில் அமிர்தவள்ளி இணையான என்ற பெயரில் எம்பெருமான் முருகனது திருவைத்தாமரை வந்தடைந்து விட்டார். மற்றொரு சுந்தரவள்ளி குறிஞ்சி தலைவன் நம்பியின் வளர்ப்பு மகளாகி வள்ளி என்ற பெயரில் முருகப்பெருமானுக்கு விதைக்கப்பட்ட நிலைக்காட்டியை காவலை மேற்கொண்டு ஆலோலம் சோ என்ற ஆயரோட்டிக் கொண்டிருக்கின்றார். இவர்களை சந்திக்க வேண்டும், அதற்கு பின் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதற்காக. இதுவரையில் அந்த தம்பி அந்த பையன் பாருங்களேன், கொஞ்சம் கூட பயம் இல்லாம ஒரு சோப் போடாம உட்காந்துருக்காப்ல. அவன் எதுக்கு அப்புறம் வந்திருக்க நீங்க காவலுக்கு?
நீங்கள் வந்து இந்த மாதிரி சொன்னோன்னே அவர் உள்ளே இருந்து சத்தம் போடணும்.
ஏன் போடலைங்கிறேன்.
இப்போ அந்த பெண்கள்லாம் சத்தம் போட்டாங்கல்ல, அவர் போடணும்,
அப்புறம் இந்த பையன் ஏன் போடல? இப்ப எவ்வளவு திமிரு மண்டக்கணா அவனுக்கு.
அது தப்பு. கதையின் முறைப்படி அவர் ஆளோட சோன்னு.
கதையின் முறைப்படி சோப் போடணும் இல்லைங்க.
ஆமாம் ஆமாம்,
சத்தம் வருவாரு கேட்டா சோப் பண்ணுமா இல்லையா? இப்ப கேட்கிற மாதிரி ஏதாவது சத்தம் வருவா இல்லையே?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீ அமைதியாயிடுச்சு பூராமே.
எவ்வளோ மடக்கணும்.
இங்க பெண்கள்லாம் எவ்வளவு அழகா காவல் புரியுறாங்க.
ஆ
இந்த பையன் மட்டும் ஏன் சத்தம் போடல?
ஏங்க வீரத்தேவன் வந்திருக்கிற யார்?
ஆ ஆ
நாரதர். அவர் என்ன நம்ம பார்க்க முடியுமா? நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு, ஒரு தரம் சத்தம் போடுவாங்க.
ஆ சொல்ல சொல்லுங்க. இல்லைன்னா நான் கதையை நடத்த மாட்டேன்.
கதையின் முறைப்படி நீங்கள் ஏன் சத்தம் போடணும்?
இல்லைன்னா நான் கதையை நடத்த மாட்டேங்க.
ஆமாம், தயவுசெய்து ஒரு தரம் சத்தம் போடுங்க.
ச சத்தம் போட சொல்லுங்க.
என்னதான் நீங்கள் நாரதரை விட பெரிய ஆளாக இருந்தாலும்.
ஏய் ஏய், என்னைய விட அந்த பையன் பெரியாளா? மண்டே பொழந்து விடுவேன். சத்தம் போட மாட்டேன்னு சொல்ல நாரதோட பெரிய ஆளா? வரட்டவே வெளியில அறுபத்தி நான்கு கலைகளுக்கு சொந்தக்காரியாக இருக்க வேண்டும் வள்ளி நாயகி. அதற்கு பின்னே அவனை சந்திப்போம். கலையின் உள்விழி கூட கவி பாடோடை தங்க சிலையே உன் நிழல் கூட ஒளி வீசுதே ஒளி வீசுதே
கலையே விழி கூட கவி பாடுதே, தங்கச்சிலையே உண்மையில கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே.
ஒளி வீசுதே. கலையின் உள்விழி கூட கவி பாடோடை நிலவோடு விளையாடும் தாரா உள்நாளே
நிலவோடு விளையாடும் தாராய் முன்னாலே,
அலை மோதும் வேளை வாராய் முன்னாலே
அலைவான வேலை வாராய் முன்னாலே.
அனுராக நிலையே பாராய் கண்ணாலே. கண்ணியே உள்வெளி கூட கவி பாடுதே.
தங்கச்சிலையே உன் நிழல் கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே. கலையே விழி கூட கவி பாடுதே.
இனங்காதல் அமுதாகும் ஏகாந்த ராணி,
இளங்காதல் அமுதாகும் ஏகாந்தராணி
இசையோடு பாடும் வேதாந்த வாணி,
இசையோடு பாடும் வேதாந்த வாணி.
இணையாவோ இல்லையே என் மேவுமேனி. கட்டையே உள்விழி கூட கவி பாடுதே, தங்க
தங்கச்சிலையே உன் முகம் கூட ஒளி வீசுதே.
ஒளி வீசுதே.
கலையே விழி கூட கவி பாடுதே.
சுந்தரம் நிறைந்ததும் பொன்சிறந்த மங்க இவள் இந்த உலகிற்கே வந்தார்.
சுந்தரம் நிறைந்த தொம்பும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே வந்தான்.
அந்த ரமிகுது தேவ தும்பின முழங்கி வாழும்
அந்த மிகுந்த தேவ தும்பிதி முழங்கி வரும்.
இந்திரனான் போயங்கு கந்தசாமி கேட்டகுந்த
இந்திரவனும் எங்கள் கந்த சாமிக்கே தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும்
சுந்தரம் நிறைந்ததும்
பொன்சிறந்த மங்கை இவள்
இந்த உலகிற்கே வந்தான்.
யானை வரும் பெண்ணே மணி ஓசை வரும் முன்னே என்பதும் யாரோ ஒரு ஆடவர் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். வருகிறார் காவலர் வைக்கிறார் இடத்தில்.
போயிட்டு வாங்க, அந்த பயம் இருக்கட்டும் போங்க.
நான் எப்பப்பா பயந்தேன்?
இப்பதான்.
வெளியில வரட்டேன்னு சொல்லிட்டு போறேன், பயந்தனா? எவ்வளவு வேகமா பார்க்க போனேன் அந்த பையனை.
ஆமா, இப்ப என்ன சொல்லிட்டு போனீங்க?
ஆமா, வருகிறார் காவலர், வைக்கலாம் கனகத்தை அப்படின்னு.
முதல்ல என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன முதல்ல? நான் வெளியில வரட்டேன், அவன் இன்னைக்கு காலை ரெண்டா புழக்கல, அந்த கட்டையை பிடிக்கலன்னு.
ஆ ஆமா, காலை ரெண்டா பிறந்தா தானே சண்டை வரும். நீங்க ஏன் புழக்கலைன்னு சொல்லிட்டீங்களே?
டேய், அந்த புழக்கலை வேற, இந்த புழக்கலை வேறப்பா.
நல்லா போலத்தா போ.
போட்டுக்கு உருப்படியா ஒரு சட்டை இல்லை, சவடா இருக்கு.
நான் ஏன் சட்டை போடுறது இல்லை தெரியுமா? வர்ற ஹரிகரனை சட்டை பண்றது இல்ல, சட்டை போடுறது இல்ல இல்ல இல்ல.
திரைப்படத்திற்கு ஒரு செவாலியர் மறைந்த அருமையா சிவாஜி கணேசன், எங்களது நாடக உலகத்தின் செவா செவாலியர் சகோதரர்.